அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழர் திருநாள் தை 1 தமிழ் புத்தாண்டு பொங்கல் நல்வாழ்த்துகள் இதெல்லாம் போட்டிருக்கிறாங்க. தெய்வானை இளமாறன் MPA, தலைமை பொதுக்குழு உறுப்பினர், நகரமன்ற உறுப்பினர், 4வது வார்டு. அதே மாதிரி பேராசிரியர் டாக்டர் கலா காசிநாதன் MCA MPhil PhD போட்டிருக்காங்க. மாவட்ட IT wing துணை ஒருங்கிணைப்பாளர், மகளிர் நகர்மன்ற உறுப்பினர், 9வது வார்டு போட்டிருக்காங்க. இதுல ஒரு என்ன பிழைகள் இருக்குது அப்படின்னா, தமிழர் திருநாள் இத்து போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? தமிழர் இத்து போடக்கூடாது. ஏன் போடக்கூடாது அப்படின்னா, தமிழர் திருநாள் தான் வரணும். ஏன் வரணும் அப்படின்னா, தமிழர் அப்படின்னாலே தமிழ் கூட்டல் அர், அருங்கிறது பலர்பால் விகுதி. பலர்பால் விகுதி எங்கெங்கெல்லாம் வருதோ அதை தொடர்ந்து பெயர் சொல் வந்தாலும் காசாத்தப்ப வந்தாலும் ஒற்றெழுத்து மிகாது. இப்போ தமிழர் திருநாள் அப்படி வரும். இப்போ ஆசிரியர் பேரவை, ஆசிரியர் பேரவைன்னு வரக்கூடாது. இப்போ ஆசிரியர் சங்கம் அரு வருதா? அப்போ அருங்கிறது பலர்பால் விகுதி. அப்ப பலர்பால் விகுதி எங்கெங்கெல்லாம் வருதோ அதை தொடர்ந்து ஒற்றெழுத்து வரக்கூடாது. அப்ப தமிழர் திருநாள் வரக்கூடாது, தமிழர் திருநாள் அப்படி வரும். சரிங்களா? அதே மாதிரி இந்த பேராசிரியர் அப்படி போட்டிருக்காங்கல்ல, இந்த பேராசிரியருக்கு அடுத்து துணை எழுத்து போட்டு புள்ளி வச்சிருக்காங்க பார்த்தீங்களா? துணை எழுத்து போட்டு புள்ளி வைக்கவே கூடாது.
இல்ல ராஜா, வேற காசோட என்ன ராஜா இருக்கு?
துணை எழுத்து போட்டு புள்ளி வைக்கவே கூடாது. அந்த ரா போடணும் அப்படின்னா ராவை இப்படி போட்டு இழுத்து கீழே இழுக்கணும். கீழே இழுத்து மேலே புள்ளி வச்சாத்தே அது வந்து இருங்கிற தன்மையில வரக்கூடிய ஒன்று. துணைக்கால் போட்டு புள்ளின்னு வச்சோம்னா அது ஏற்றுக்கொள்ளவே முடியாது. சரிங்களா? இங்க பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்ட இந்து முன்னணி காரைக்குடி போட்டிருக்காங்க. MR அக்னி பாலார் போட்டிருக்காங்க. மாவட்ட இப்போ வரணும், மாவட்ட பொதுச் செயலாளர் இச்சு வரணும். செயலாளர் கூட பாருங்களேன், செயலாளர் போட்டிருக்காங்க. இந்த செயலாளர் கூட தவறா போட்டிருக்காங்க. மாவட்ட பொது இச்சு போடணும். மாவட்ட பொது போட்டு இச்சு போடணும். மாவட்ட இப்பு போட்டு பொது போட்டு இச்சு போடணும். இப்ப மாவட்ட பொதுச் செயலாளர், செயலாளர்ல பொதுலகர அல்லா போட்டிருக்காங்கல்ல, பொதுலகர அல்லா முன்னால வராது, அதுக்கடுத்து பொதுலகர அல்லா வரணும். இப்ப மேல்நோக்கு லகரம் போட்டு என்ன செய்யணும்? அடுத்து அல்லா போடணும். செயல் கூட்டல் ஆளர் செயலாளர். அப்ப செயல் என்று சொல்லும் போது குண்டு லகரம், அதான் மேல்நோக்கு லகரம் இது வரணும். ஆளர் என்று சொல்லும் போது பொது லகர லா வரணும். அப்ப பொது செயலாளர் என்பது மிக சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி தைப்பொங்கல் சரியா போட்டிருக்காங்க. ஏன் தைப்பொங்கல் இப்போ போட்டிருக்காங்க? தைங்கிறது ஓரெழுத்து ஒரு மொழி. ஓரெழுத்து ஒரு மொழி எங்கெங்கெல்லாம் வருதோ அதனை தொடர்ந்து ஒற்றெழுத்து கண்டிப்பாக வரும். அப்ப தை கூட்டல் பொங்கல், தைப்பொங்கல் இப்போ வரணும்.
சரிங்களா? அடுத்து பாருங்களேன், நல் வாழத்துக்கள் போட்டிருக்காங்க. நல் வாழத்துக்கள் போட்டிருக்காங்க. அங்கே ழாக்கு பக்கத்துல சிறப்பு நகர ழா வருது பார்த்தீங்களா? அது பக்கத்துல புள்ளி வைக்காம விட்டாங்க. வாழ்த்துக்கள் என்று போடுவதற்கு பதிலாக வாழத்துக்கள் போட்டிருக்காங்க. இப்போ வாழ்த்துக்கள் இக்கு போடக்கூடாது, வாழ்த்துகள் அப்படின்னு போடணும். சரிங்களா? புள்ளி வச்சாத்தே வாழ்த்துகள் அப்படிங்கிற தன்மையில வரும். இங்க வாழத்துக்கள் போட்டிருக்காங்க. புள்ளி வைத்து அடுத்த முறை திருத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாழ்த்துக்கள் என்று இக்கு போடக்கூடாது, வாழ்த்துகள் என்றுதான் போட வேண்டும். சரிங்களா? அதே மாதிரி கார்த்திகேயன் பெருநகர தலைவர், KR Sathaiya பெருநகர பொதுச் செயலாளர், இங்கே தப்பா போட்டிருக்காங்க, செயலாளர் தப்பா போட்டிருக்காங்க. அதே மாதிரி கே ராஜா ஒன்றிய தலைவர் இத்து வரணும். சரிங்களா? இந்த மாதிரியான ஒற்றுப்பிழை அதை அடுத்த முறை சரி செய்து கொள்ளுமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.